நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த சீஸ்ஃபயர் டீல் ஒரு வழியாக ஓகே ஆயிடுச்சுல இஸ்ரேலுக்கும் Lebanon உக்கும் இடையில. இதுக்கப்புறம் சில விஷயங்கள் நடந்திருக்கு, முக்கியமான தலைகள் பேசியிருக்காங்க. குறிப்பாக israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எதுக்காக இந்த டீலுக்கு நான் ஓகே சொன்னேன் அப்படின்ற சார்ந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த டீல் ஓகே ஆச்சுல, சீஸ்ஃபயர் டீலு. இதை ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அட்டாக்கு மூர்க்கமாக போயிட்டு இருந்திருக்குங்க. உதாரணத்துக்கு இந்த ஹெஸ்புல்லாவோட ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அண்ட் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, இதோட பார்ட்டாக கருதப்படுற ஒரு ஒன்பது டார்கெட்ஸை israel படை வேற லெவலில் கபலீகரம் பண்ணியிருக்காங்க. இந்த israel விமானப்படை இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பெய்ரூட்டு, சிடானு, டயரு, பெக்கா இந்த பகுதிகளில் இருக்கிற அந்த ஒன்பது பிரைமரி டார்கெட்ஸை அடிச்சு நாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சீஸ்ஃபயர் டீலுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ப்ரோ ஹெஸ்புல்லா பாவம் ப்ரோ அப்படின்னு நினைக்காதீங்க, அவங்களும் சளைச்சவங்க கிடையாது, ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு சளைச்சதில்லை. ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்கு, இஸ்ரேலுக்குள்ள எந்த அளவுக்கு ராக்கெட்ஸ் வச்சு அட்டாக் பண்ண முடியுமோ நூற்றுக்கணக்கான ராக்கெட்ஸ் ஏவி இஸ்ரேலை ஒரு வழியாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அமைதியை நோக்கின ஒரு ஒப்பந்தமாக தான் இது பார்க்குது. ஆனால் அந்த அமைதியை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ ஏற்பட்ட ஒரு அனர்த்தம் ரெண்டு தரப்புலையும் நடந்திருக்கு. இதையும் மக்கள் கருத்தில் வச்சுக்கணும். இந்த இஸ்ரேலுக்குள்ள ஹெஸ்புல்லா நிறைய அடி அடிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேரும் israel பண்ணதை மட்டும் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா சார்ந்ததை பேச தயங்குறாங்களா பேச விடுறாங்களா தெரியல. நாம பக்க சார்பு இல்லாமல் ரெண்டு பக்கமும் பார்க்குறோன்றதுனால அந்த டேட்டாவையும் கொண்டு வரேன். போன வருஷம் வாக்கில் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பில்டிங்ஸ் அண்ட் ஏழாயிரம் வெஹிக்கிள்ஸை இந்த ஹெஸ்புல்லா நாசம் பண்ணியிருக்காங்க எங்க இஸ்ரேலுக்குள்ள. ஏன்னா அவ்வளோ ராக்கெட்ஸ் லான்ச் பண்ணிட்டே இருந்தாலும் என்னங்க ஆகும், உள்ளுக்குள்ளவர் அவ்வளோ தாக்குதல்கள் நிகழ்த்தப்படுதுன்னா என்ன ஆகும்? ஆக்சுவலாக ஐடிஎஃப் இதை ஒத்துக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அவங்க கீழே விழுந்தாலும் மீசில மண் ஓட்டலன்ற கதை தான். ஆனால் இந்த சர்வதேச அவதானிகள் இருப்பாங்களா, அவங்க வெளியிட்டிருக்க ஃபிகர்ஸ் தான் இது. ஒரு வருஷத்துல மட்டுமே ஹெஸ்புல்லா இஸ்ரேலுக்குள்ள இவ்வளோ சர்வநாசத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு. இந்த வருஷத்துக்கான அந்த டேட்டா கலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அது நடந்துகிட்டு இருக்கு. அது நடந்து முடிஞ்சாதான் தெரியும் எந்த அளவுக்கு ஹெஸ்புல்லா இந்த முறை இஸ்ரேலை கபலீகரம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஹெவியாக டேமேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு தரப்பை மாறி மாறி எந்த அளவுக்கு டேமேஜ் ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று, ஹெஸ்புல்லாவால் இஸ்ரேலில் பொருட்கள் சார்ந்த சேதங்கள், அப்புறம் சில இராணுவ வீரர்கள், சில சிவிலியன்ஸ் இந்த அளவு வரைக்கும் கொல்ல முடிஞ்சிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் israel வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த ஹெஸ்புல்லாவோட கமாண்டர்ஸை தூக்க முடியுமோ தேடி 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 தூக்குனாங்க. சீஃப் வரைக்கும் தேடி தேடி கட்டம் கட்டி தூக்குனாங்க. அடுத்த ஒரு சீஃப்னு ஒருத்தர் வரத்துக்குள்ள பயப்படுற அளவுக்கு தான் அவங்களோட செயல்பாடு இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் பேஜர்ஸ், வாக்கி டாக்கிஸ்னு என்னென்ன விஷயங்களையோ ஆயுதங்களெல்லாம் மாற்றினாங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட்ல கை ஓங்கின ஒரு தரப்பாக பார்க்கப்பட்டது israel தான், மாற்று கருத்து இல்லை. ஓகே, இந்த Lebanon மக்கள் அவங்க மனநிலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அங்கே இருக்கிற மக்களை பற்றி நான் சொல்லலை, இந்த கான்ஃப்ளிக்டான ஜோனில் இங்கே ஜோன் கான்ஃப்ளிக்டாகவும் நினச்சிக்கிட்டு பயந்து வெளியேறி இருப்பாங்களே பல Lebanon மக்கள். எல்லாம் புள்ள குட்டிகளை தூக்கிக்கிட்டு ஃபுல்லாக அந்த டிராஃபிக் ஜாமான காட்சிகள்லாம் பார்த்துருந்தோம் நம்ம அந்த டைமில். இந்த israel அனௌன்ஸ் பண்ணிச்சு, இது போல் நாங்கள் அடிக்க போகிறோம், இந்த ஹெஸ்புல்லா டார்கெட் பண்ணி அந்த Lebanon பார்டரில் இருக்க மக்கள்லாம் ஒழுங்காக வேற எங்கன்னா போயிடுங்கன்னு. அப்போ எல்லா கார்களும் அணிவகுத்து போச்சு, உயிரை காப்பாற்றிட்டா போதும்னு சொல்லி அவ்வளோ பேர் பயணிச்சு போனாங்க. இப்படி போனவங்க எல்லாரும் இப்போ இந்த சீஸ்ஃபயர் டீல் சார்ந்த செய்தியை பார்த்துட்டாங்களே, ஒரு ஆசுவாச பெருமூச்சு, அப்பா எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாம திரும்ப போயிடுவோம் நம்ம வீடு இருந்த இடத்துக்கு அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதில் பல பேர் கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்களாம் இந்த கான்ஃப்ளிக்ட் ஜோனுக்கு மத்தியில். ஏன்னா டீல் தான் ஓகேயா இருக்கு, அது இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எப்போ வேணாலும் பிரச்சனை இன்னும் பெருசாக வெடிக்கலாம். அங்கே என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு கூட இப்போ வரைக்கும் தெரியல. அதனால தான் இந்த பயம் இருக்கு. இது ஆக்சுவலாக ஐடிஎஃப் இப்போ தெளிவாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டாங்க. இது போல் இப்போதைக்கு யாரும் திரும்ப வராதீங்க, இங்கே இருக்கிற படைகள் முதல்ல விட்ரா பண்ணிடுறோம், அது கூடவே சேர்ந்து இங்கே இருக்க ஆயுதங்கள் சார்ந்து எல்லா வேலைகளையும் முடிச்சிடுறோம், அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொருத்தராக உள்ளே வாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அதுக்கப்புறம் குழப்பம் பெருசாக வெடிச்சு உயிரிழப்பை தவிர்க்கணுன்றதுக்காக நாங்கள் இதை சொல்கிறதா ஐடிஎஃப் ஒரு பெரிய அறிவிப்பு வழக்கத்தையே இப்போ கொடுத்துருக்காங்க. ஓகே ரைட்டு, பல பேர் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்க ஒரு பெரிய கேள்வி இப்போ, எப்படி ப்ரோ ஒரு ஓகே பண்ணாரு நெத்தன்யாகு அப்படின்ற கேள்விதான். ஆக்சுவலாக அவருக்கு வேற வழி இல்லைன்றதை நம்ம முதல்ல இருந்தே கணிச்சுக்கிட்டு இருக்கோம் சில வாரங்களாவே. அதுவும் என்னென்ன காரணங்களுக்காக அவர் அந்த முடிவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். எக்ஸாக்டா அந்த மூணு ரீசனை முன்னிறுத்தி தான் நெத்தன்யாகு இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு ஓகே பண்ணியிருக்காருங்க. ஸோ நம்ம கணிப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே பழிச்சிருக்கு. பைடன் அவர்களுக்கு நெத்தன்யாகு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அவரோட உரையில முதல்ல சொன்னது, பைடன் தான் ஃபுல்லாக மத்தியஸ்தம் பண்ணாப்ல, அவருக்கு என்னோட நன்றி. அண்ட் இதுக்கப்புறம் அமெரிக்கா சொல்ற விஷயங்கள் இருக்குல்ல, அந்த கைடன்ஸு அதை நாங்கள் முன்னெடுத்துட்டு போவோன்ட்டோம் அவரு ஒரு வாக்குறுதியை வழங்கியிருக்காரு. யாரு? பைடனுக்கு நெத்தன்யாகு வழங்கியிருக்காரு. அட் the same time இந்த ரெண்டு பேரும் ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க ஹெஸ்புல்லாக்கு. தெளிவாக சொல்றேன், ஒப்பந்தத்தை மீறுறீங்க அப்படின்னா அடுத்த நொடியே இராணுவத்தை உள்ளே இறக்கிடுவோம் அப்படின்னு ஓப்பனாக த்ரெட் பண்ணியிருக்காங்க. இதை த்ரெட்டுன்னு சொல்றதை விட ஒரு வார்னிங்னு சொல்லலாமே. ஏன்னா இவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு நம்ம சீஸ்ஃபயர் டீலுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் எதனா வேலையை காமிச்சுன்னா நாங்கள் பழைய மாதிரி ஏற ஆரம்பிச்சிரும், அப்புறம் நீங்கள் எங்கே சார்ந்து கை காட்டக்கூடாதுன்னு தான் இங்கே தெளிவாக எடுத்துக்க முடியுது. ரைட்டு, நெத்தன்யாகு இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு எதுக்காக நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்றத சார்ந்து மூன்று காரணங்களை முன்வைக்கிறாருங்க. அதில் முதல் காரணம், இந்த ஈரானியன் த்ரெட் இருக்குல்ல, அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காகன்னு சொல்கிறாரு. முதல் காரணமே இதுதான். இதுதான் நம்ம ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த வருஷத்தில் ஏற்கனவே ரெண்டு முறை ஈரான் இஸ்ரேலை டைரெக்டாக அடிச்சிருச்சு.
மூன்றாவது முறை எப்போ அடிக்க போறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க உலக நாடுகள் எந்த அளவுக்கு அந்த அட்டாக் இருக்க போகுதுன்னு. அதுவும் ஈரானோட ஒரு ரகசியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி வரைக்கும் israel கை வச்சுட்டு வந்துருச்சு அவங்க ஈரான் அடிக்கிறப்ப. ஸோ இதில் ஈரான் செம கடும் கோபத்தில் இருக்கு. israel இந்த முறை பதம் பார்க்க ரெடியாக இருக்கிறதா தான் பயம் இருந்துகிட்டு இருக்கு. நமக்கே அப்படி இருக்குன்னா israel உக்கு அந்த பயம் பெருசாக இல்லாமையா இருக்கும். அவங்களுக்குள்ளேயே இப்போ நடுக்கம் பெருசாக இருக்க தான் செய்யுது. இந்த பிளான் வேற என்ன லீக் ஆகலைங்க, ஈரான் எப்படி அடிக்க போறான்னு. அது இவங்களுக்கு இன்னொரு பெரிய தலைவலியை கொடுத்துட்டு இருக்கு. உலகத்தோட தலை சிறந்த உளவு அமைப்பா மொசாட் ஒன்று இருந்து அதை இவங்க வச்சிருந்தாலும் கூட ஈரானோட பிளானை இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சுக்க முடியல. ஸோ அப்பேற்பட்ட இந்த குரூஷியல் டைம்ல ஹெஸ்புல்லா எதிர்த்து சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்னா எதில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்? ஸோ ஃபர்ஸ்ட் ரீசனை சாலிடாக கொடுத்துட்டாரு, ஈரானோட த்ரெட்டை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண இந்த போர் நிறுத்தத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்ட்டு. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாரு, to give our forces relaxing and replenish ஸ்டாக்ஸ்னு சொல்றாருங்க. தொடர்ந்து சண்டை போட்டு இருக்காங்க israel வீரர்கள், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. மாதங்களை கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு, பல மாதங்களை கடந்து. காசா வார ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற படைகளை பிரிச்சு Lebanon உக்கு அமிச்சாங்க, நீங்க போயிட்டு ஹெஸ்புல்லா சமாளிங்கப்பான்ட்டு. அப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் பிரிச்சு சிரியாவுக்கு அமிச்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு பகுதிகள் இருக்க ஒவ்வொரு ப்ராக்சிஸ்க்குன்னு israel சோல்ஜர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் மனுஷங்க தானே, மிஷின் இல்லையே, அவங்களுக்கும் இளைப்பாற நேரம் வேணும்ல. ஸோ இதே ஒரு காரணமாக சொல்றாரு. அது கூடவே இந்த இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் இருக்குல்ல, தளவாடங்கள், இது எல்லாத்தையும் திரும்ப ரீபூட் பண்ற வேலையவும் அவங்க ஆரம்பிக்கிறாங்களாம். மூணாவது காரணம் என்ன சொல்றாருன்னா, டு ஐசோலேட் ஹமாஸ். முக்கியமான காரணமே இதுதான். ஏன்னா மல்டி ஃப்ரண்ட் வார் அப்படின்னா ஒரே நேரத்தில் ஒரு கண்ட்ரி ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப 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 டஃப். அதை israel ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயம் இப்போ இருக்கிற சினாரியோவுக்கு. ஆனால் தாக்கு பிடிச்சிட்டாங்க. இப்போ ஈரானோட த்ரெட்டு மட்டும் தான் உங்களுக்கு பேலன்ஸுங்க. ஹெஸ்புல்லா பிரச்சனை முடிஞ்சிச்சு, ஈரான் மட்டும் தான் த்ரெட்டு பேலன்ஸு. ஸோ இந்த ஈரான் த்ரெட்டை அவங்க ஃபேஸ் பண்ணுற வரைக்கும் ஹமாஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் இறங்கி அடிப்பாங்க. ஸோ ஹமாஸ் இப்போ இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஆரம்பத்தில் ஹமாஸுக்கு கிடைச்ச அடி இருக்குல்ல, அது இன்னும் பெருசாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் israel ஓட பெரிய பிளானாக இருக்குது. ஸோ இந்த மூன்று விஷயங்களுக்காக தான் நான் அந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு ஓகே சொன்னேன்பா அப்படின்னு நெத்தன்யாகு தெளிவாக தன்னோட ஸ்டாண்டை தெரிவிச்சிட்டாரு. அப்படின்னு என்ன ப்ரோ, ஹெஸ்புல்லா தோத்துருச்சா, israel ஜெயிச்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டு பி ஃப்ராங்க், போரில் வெற்றியாளரே கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் பல உயிர்களை கொண்டு தான் நீங்கள் ஜெயிச்சிட்டதா கிளைம் பண்ணுறீங்கன்னா அதுதான் வெற்றி. இது பொதுவாக எல்லாருக்குமே பொருந்தும். இன்னொரு பக்கம் இந்த எக்ஸ்தல முழுக்கவே ஹெஸ்புல்லான்ற ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டாக போச்சு பார்த்தீங்களா? அதில் பல பேர் ஹெஸ்புல்லா ஜெயிச்சுதான் போட்டுட்டு இருக்காங்க. அதான் முதல்ல சொன்னதான், இங்கே வெற்றியாளரே கிடையாது. ஆனால் ஹெஸ்புல்லாவோட சீஃப் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பெருமிதமாக சொல்கிறாப்புல, அதுவும் israel தோல்வி அடைஞ்சதுக்கான சான்று தான் இந்த சீஸ்ஃபயர் டீல் அங்கே ஓகே பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காரு. புரிஞ்சுக்கிறோம், ஹெஸ்புல்லா கொடுத்த அழுத்தம் இருக்குல்ல, அவங்க அடிச்ச அடி இருக்குல்ல israel ஐ, அது ஒரு மேஜர் ரீசனு. ஆனால் அது மட்டும் ரீசன் கிடையாது. மோதலை தற்காலிகமாக நிறுத்தி இருக்கும் இப்போதைக்கு. Lebanon ஓட நலனுக்காக நாங்கள் எப்போ வேணாலும் களமிறங்குவோம்னு இவரும் சொல்லியிருக்காரு.
Israel இதை தான் சொல்லியிருக்கு, நீங்கள் எதனா அத்துமீறினீங்க டீலை தாண்டி அப்படின்னா நாங்கள் உள்ள வருவோன்னு. ஹெஸ்புல்லா அதையே சொல்லுது, பட் கொஞ்சம் மாற்றி சொல்கிறாங்க. Lebanon மக்களை காக்கிறதே நாங்கள் தான்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதான் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்களே, நீ ஜெயிக்கிற வரைக்கும் தீவிரவாதி, ஜெயிச்சுட்டா போராளின்ற மாதிரி. அந்த ஒரு டேர்ம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்ல இருக்க ப்ராக்சிஸ்க்கு நல்லா பொருந்தும் போல இருக்கு. ஏன்னா Lebanon மக்கள் இவங்களை சேவியராக பார்க்கறதா தான் ஹெஸ்புல்லா கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் israel சொல்றது இவங்க சேவியர் கிடையாதுப்பா, Lebanon மக்கள் வாழ்க்கையை சதிக்கிறதே இவங்க தான்றாங்க. இந்த ரெண்டு ஸ்டாண்ட்ல எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஓகே, ஈரான் அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட போறாங்க? ஏன்னா ஹெஸ்புல்லாவும் israel உம் இப்போதைக்கு கொஞ்சம் அடங்கி போயிருக்காங்களே, ஈரான் என்ன சொல்ல போறாங்கன்னு காத்திருந்தோம். ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. ஈரான் என்ன சொல்லுது, ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்கப்பா அப்படின்றாங்க. ஈரான் கிட்ட இது போல மனமாற்றம் புதுசா இருக்குங்க. இந்த செய்தியை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோன்னு ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்குல்ல, அதுலேருந்து மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. Lebanon உக்கு எதிராக அடக்குமுறை ஒரு வழியாக நிறைவடைஞ்சிருக்கு. Lebanon அரசுக்கு எல்லா உதவிகளையும் ஈரான் கவர்மெண்ட் தொடர்ந்து செய்யும். இதில் நாங்கள் எப்பவுமே வாக்குறுதியை ஹண்ட்ரட் பர்சன்ட் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன ப்ரோ, எல்லாரும் சமாதானம், எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க டீலுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான தலைகள் ஓகே சொல்லிட்டாங்க. பட் அடுத்த லெவலில் இருக்கவங்க சம கோவத்தில் இருக்காங்க. குறிப்பாக இந்த israel ஓட நார்தன் பார்டர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க சம கடுப்பில் இருக்காங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஷேம்ஃபுல் சரண்டர் டு ஹெஸ்புல்லான்னு சொல்கிறாங்க. இவ்வளோ கேவலமாக நம்ம சரண்டர் ஆகிறதுக்கு ஹெஸ்புல்லா கிட்ட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தோம், எதுக்கு இப்போ நீங்கள் ஓகே சொன்னீங்க அந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு? நாங்கள் திரும்ப வீட்டுக்கெல்லாம் வரமாட்டோம், இங்கேருந்து சண்டை போடுவோம், நாங்கள் ஹெஸ்புல்லா அழிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவோம், சபதத்தை நிறைவேற்றுவோன்னு அவங்க ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இது ரொம்ப புதுசாக முளைச்சிருக்கு. இப்போ லிவிங் வித் ஹெஸ்புல்லா is அன்திங்கபிள்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஹெஸ்புல்லாவால் israel மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள், இது பத்தாதுன்னு இப்போ நீங்கள் ஹெஸ்புல்லா விட்டோம்னாக்கா திரும்ப அவங்களை அழிக்கவே முடியாமல் போயிடும், அதுக்கு வாய்ப்பே கிடைக்காது, திரும்ப நம்ம அவங்க கூட சேர்ந்து வாழணுமா, இதுக்கு நாங்கள் வாய்ப்பே கொடுக்க மாட்டோம்னு நார்தன் பார்டர் அஃபிஷியல்ஸ்லாம் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. israel பிரைம் மினிஸ்டர் சொல்லியும் இந்த கோபம் எப்படி வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இது பெருசாக வேற ஒரு இடத்த நோக்கி போக ஆரம்பிச்சிட்டு இருக்குங்க. இவங்க மட்டும் இல்லை, இந்த இஸ்ரேலி கவுன்சில் லீடர்ஸ் இருப்பாங்களே, அவங்க இருக்க அதிருப்தி பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லை இல்லை பிரதமர் சொல்றாருன்றதுக்காகலாம் நாம ஹிஸ்புல்லா விட்டுற முடியாதுன்னு அவங்க விட மாட்டாங்க. இந்த கான்ஃப்ளிக்ட் எப்போ நிற்கும் நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ள அவ்வளோ இஷ்யூஸ் இப்போ ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னொன்று சொல்லிடுற மக்களே, israel அரசுக்கும் israel ராணுவத்துக்கு இடையில லைட்டாக ஒரு முருகல் நிலைமை இப்போ எட்டி பார்க்குற மாதிரி ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, முன்னாடி சொன்ன விஷயம் மட்டும் கிடையாது, இப்போ ஒன்று சொல்கிறேன், அதையும் சேர்த்தே முடிவு பண்ணுங்க. கடந்த இருபத்தி நாலாம் தேதி பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொன்னார்? Vital classified documents not reaching மீன்னு சொன்னார். முக்கியமான ரொம்ப ரொம்ப ரகசிய காப்புக்குரிய ஆவணங்கள் என் கைக்கு பெருசாக கிடைக்கலையே அப்படின்ட்டாரு. இது சார்ந்த உடனே பல பேர் ராணுவத்து மேலே ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்ப்பா உங்களுக்கு வேலை என்ன, நீங்கள் பிரதமர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண தானே பண்ணுறீங்களா இல்லையா, டாக்குமெண்ட்ஸ் மேலே கொடுக்குறீங்களா கேட்டிருக்காங்க. அப்போ ஐடிஎஃப் என்ன தெரியுமா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு, Does not hide any relevant informations to ஹிம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அவர்கிட்ட எதுவுமே மறைக்கல, எல்லா தகவல்களையும் மேலே கொண்டு போயிட்டு டாக்குமெண்ட்ஸே கொடுத்துட்டுமே அப்படின்னு இருக்காங்க. அப்போ யார் சொல்கிறதுங்க பொய் இதில்? பிரதமரா இல்லை israel ராணுவமா? Authorised officials at P M's office to access sensitive intelligence ரிப்போர்ட்ஸ்னு சொல்கிறாங்க. அதாவது ராணுவம் தரப்பில் திரட்டப்படுற எல்லா தகவல்களையும் நாங்கள் பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிடுறோம். அங்கே இருக்க ஹையர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே அவங்கெல்லாம் பார்த்துட்டு மேலே அனுப்புகிறாங்களா இல்லையான்னு தெரிலன்ற மாதிரி தான் ஐடிஎஃப் சொல்லியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில் யாராவது கேம் ஆடுறாங்களா என்ன? இதை பார்க்குறப்ப அப்படிதான் இருக்குது. அப்படி இல்லையா யோ கேலண்ட்டுக்கும் நெத்தன்யாவுக்கும் இடையில ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சுல, அதே மாதிரி israel பிரதமருக்கும் israel ராணுவத்தோட தலைமை இருக்கார்ல அவருக்கு இடையில ஒரு கோல்டு வார் ஆரம்பிச்சிருக்குன்னு நினச்சிக்கலாம். ஸோ இப்போ அமைதி லைட்டாக திரும்ப இருக்குன்ற நம்பிக்கையில் இருக்கோமா? ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட அமைதி இதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்காதான் நினைக்கிறேன். அதுக்கேற்ற சமயங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா இந்த அக்டோபர் செவன்த் அட்டாக் இருக்குல்ல, இது சார்ந்து israel ல இருக்கிற இண்டிபெண்டன்ட் கமிஷன் ஒன்று விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பிரதமர் நெத்தன்யாகுக்கு இந்த விஷயம் தெரியுமா இல்லையா, அட்டாக் பண்ணுவான்ற விஷயம் முன்னாடி தெரியுமா இல்லையா, இது சார்ந்து அவர் என்னென்னலாம் ஆக்ஷன் எடுத்தாரு, எதெல்லாம் எடுக்கல, இப்படி எல்லாத்தையும் தோண்டி துருவி விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி அந்த விசாரணை முடிவு இப்போ வெளியா இருக்கு. அதில் என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த அட்டாக் நடக்கிறப்ப டிசிஷன் மேக் பண்றதுல பிரதமர் நெத்தன்யாகு நிறைய முட்டுக்கட்டைகளை போட்டாரு அபிஷியல்ஸ்க்கு. அக்டோபர் செவன்த்துக்கு முன்னாடியே ஹமாஸ் அடிக்கிற வாய்ப்புகள் israel உக்கு கிடைச்சது. பட் பிரதமர் அதை ஒத்துக்கல. என்ன காரணம்னு தெரியல. இவரோட ஸ்ட்ராட்டஜி யாராவது விமர்சிக்கிறாங்க அப்படின்னா காசை கொடுத்து அவங்க வாய் அடைச்சிருக்காரு. இதனால தேசிய பாதுகாப்பு சிஸ்டம் இருக்குல்ல அது ஸ்தம்பிச்சே போயிடுச்சுன்னு எந்த அளவுக்கு நெத்தன்யாகு சார்ந்து ப்ரெஷரை ஏற்ற முடியுமோ அப்படி ஏற்றி வச்சிருக்காங்க அந்த கமிஷன். இந்த கான்ட்ராக்டோட முடிவை நெருங்கிட்டோம். இந்த நேரத்தில் ஒரு இன்னொரு நல்ல செய்தியை சொல்லிடுற மக்களே, இந்த காசா வார் இப்போ பெருசாக வெடிக்குன்ற பயம் இருக்குல்ல, ஆனால் அந்த பயம் இதுக்கப்புறம் வேண்டாம்னு நினைக்கிறேன். அது சார்ந்த ஒரு தகவல் தான் கசிஞ்சிருக்கு. ஹமாஸ் ரெடியாக இருக்காங்களாங்க சீஸ்ஃபயருக்கு ஓகே பண்ணுறதுக்கு. காசால ஏற்கனவே ஹெஸ்புல்லா ஓகே பண்ணிட்டாங்க. இதனால என்னவோ ஹமாஸ் மனமாற்றம் அடைஞ்சிருக்க மாதிரி ஒரு டாக் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நெத்தன்யாகு குதிச்சுக்கிட்டு இருக்காரு, நான் விடமாட்டேன் ஹமாஸ்ன்னு. ஆனால் இன்னொரு பக்கம் ஹமாஸ் தரப்புல இருந்து இந்த இன்ஃபர்மேஷன், அது எப்படி இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் வெளியே வந்திருக்கும்? அவங்க அஃபிஷியலாக சொன்ன மாதிரி தெரியலன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீடியேட்டர்ஸ் இருக்காங்களே, எகிப்து, கத்தாரு, அப்புறம் டர்க்கி, இவங்க கிட்டலாம் ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவங்கலாம் சொல்லியிருக்காங்களாம், நாங்கள் சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிறோம், பட் கண்டிஷன்ஸ் இந்த முறையாவது நமக்கு சாதகமாக இருக்கணும், மியூச்சுவலாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதை israel ஏற்றுக்கணும். ஹமாஸ் என்னதான் ஓகே அப்படின்னாலும் israel சம்மதம் தெரிவித்தா மட்டும்தான் முழுமை பெறும். ஆனால் அரசியல் அழுத்தம் இருக்குல்ல, இது அதிகரிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய சிக்கல் இருக்கு, கவனிச்சிங்களா? israel உக்கும் ஹமாஸ்க்கு இடையில இந்த சீஸ்ஃபயர் டீல் வரணும் அப்படின்னா, அதாவது serious deal to exchange prisoners, இந்த ரெண்டு தரப்புலையும் அரசியல் கைதிகளை பிடிச்சி வச்சிருக்காங்க. அதாவது ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த பல பேரும் பாலஸ்தீனர்களும் israel சிறைகளில் இருக்காங்க. israel ஐ சேர்ந்த பல பேரும் ஹமாஸோட பிடியில இருக்காங்க.
இந்த கைதிகள் எல்லாரையும் பரஸ்பரம் பரிமாறிக்கிற விஷயம் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு நம்பர்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆனாதான், நான் இத்தனை பேர் கொடுத்தா நீங்கள் எத்தனை பேர்ன்ற நம்பர்ஸ் மேட்ச் ஆனாதான் இது ஒரு முடிவு வரும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, நான் அதையும் இங்கே ரிவீல் பண்ணிடுறேன். அதுதான் சிந்திக்க வேண்டிய விஷயமே, ஹாஸ்டேஜஸ். இவ்வளோ தூரம் காண்டல ட்ராவல் பண்ணிட்டு ஹாஸ்டேஜஸ் பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? ஹமாஸ் கிட்ட இருக்கிற இஸ்ரேலிய ஹாஸ்டேஜஸை உயிரோடு மீட்கணுன்றதான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட பெரிய கனவு. அவங்களுக்கு மட்டும் ஏதாவது அங்கே ஆட்சி ஹாஸ்டேஜஸ்க்கு ஹமாஸ் தொலைஞ்சாங்க. இதை பில்டப் பண்ணி பேசுறேன்னு நினைக்காதீங்க நெத்தன்யாகுக்காக அப்படின்ட்டு. ஃபேக்ட் இதுதான். ஏன்னா இப்போ ஹெஸ்புல்லா கிட்ட ஹாஸ்டேஜஸ் பெருசாக கிடையாது, அதனால அவங்க இந்த சீஸ் ஃபயரை ஓகே பண்ணிட்டாங்க israel. ஆனால் ஹமாஸ் கிட்ட அப்படி இல்லை, ஹாஸ்டேஜஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ரிலீஸ் பண்ணணும், சேஃபாக ரிலீஸ் பண்ணணும். israel சொன்ன மாதிரி இந்த ஆயுதங்களை கீழே போடணும். இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி சீஸ்ஃபயர் ஒன்று வரும்னா வந்தால் நல்லது, பட் எப்படி வரும்னு பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்னு கால் பண்ணி பேசலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்னு பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.